பாடலாசிரியர் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து அர்த்தம் இல்லாமல் போயிட்டு இருக்கிற ஒரு காலம் இது. யார் வேணா என்ன வேணா எழுதலாம், நீங்கள் பாட்டை கேட்டாகணும் அப்படிங்கிற ஒரு காலத்தில் இப்படி ஒரு பாடலாசிரியரா அப்படின்னு பிரமிக்க வைக்கிற ஒரு பாடலாசிரியர். இவர் வந்து ஒரு பாடலாசிரியர் மட்டும் இல்லை, இவர் ஒரு தமிழ்நாட்டு எழுத்தாளர், கவிஞர் மற்றும் திரைப்பட பாடலாசிரியர். ஆனால் இலக்கியம், இதழியல், திரைப்படம் அப்படிங்கிற மூன்று வெளியில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஒரு மனிதர். குறிப்பாக இலக்கியத்தில் கவிதை, சிறுகதை, நுண்கதை என்ற படைப்பாக்க வடிவங்களிலும் விமர்சனத்திலும் இயங்கி வருபவர். தத்துவம், வரலாறு, சமூகவியல் ஆகிய துறைகளிலும் இவர் பங்களித்துள்ளார். இவை அனைத்துக்கும் மேல் முத்தாய்ப்பு வைத்தது போல மிக அற்புதமான, மிக மிக பிரபலமான இயக்குனர் திரு மணிரத்னம் அவர்களின் பொன்னியின் செல்வன் திரைப்படம் 2022 வருடம் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாடலாசிரியராக பணியாற்றியுள்ளார். 2 பாகங்களாக வெளிவரும் இந்த திரைப்படத்தில் 10 பாடல்கள் எழுதியுள்ளார். கவிஞர், எழுத்தாளர், இலக்கியவாதி, திரைப்பட பாடலாசிரியர் திரு ப. இளங்கோவன் அவர்களை இங்கே உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு அடுத்த விருதை கொடுக்க அழைக்கிறேன். நிறைய நூல்கள், காய கண்டிகை, பட்சியன் சரிதம், பஷீருக்கு 1000 வேலைகள் தெரியும், நிறைய கவிதைகள் எழுதியிருக்கார். இவருடைய நூல்கள், கவிதை, சிறுகதை, நாவல் எல்லாமே வந்து ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தி, பெங்காலி, கன்னடம் அப்படிங்கிற நிறைய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஸோ மிகச்சிறந்த ஒரு இலக்கியவாதி, மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், மிகச்சிறந்த ஒரு பாடலாசிரியரை இங்கே அழைப்பதில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பெருமை கொள்கிறது. வணக்கம் சார். இவர் வழங்கப் போகும் அந்த விருது யாருக்கு என்பதை ஏவியில் பார்ப்போம்.
திருநெல்வேலி மாவட்டம் வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த 14 வயது ப்ரிஷா யோகாசனத்தில் இதுவரை 100 உலக சாதனைகள் படைத்துள்ளார். மேலும் அவர் தனது சாதனைகளுக்காக 200க்கும் மேற்பட்ட தங்க பதக்கங்கள், கோப்பைகள், கேடயங்கள், சான்றிதழ்கள், விருதுகளையும் பெற்றுள்ளார். யோகாசனத்தில் பல்வேறு சிறப்பு சாதனைகள் செய்துள்ளார் ப்ரிஷா. அதாவது கண்களை கட்டிக்கொண்டு எதிரிலுள்ள பொருட்களை அடையாளம் காணுதல், அதிவேக நீச்சல் மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் என்று பல்வேறு சாகசங்கள் புரிந்ததற்காக அமெரிக்காவின் குளோபல் யூனிவர்சிட்டி USA சான்றிதழ் வழங்கியுள்ளது. இந்த இளம் வயதிலேயே 3 முனைவர் பட்டங்கள் பெற்றுள்ள ப்ரிஷா மேலும் பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர். மத்திய அரசு NCPCR இவருக்கு இளம் வயது யோகா ஆசிரியர் என்ற சான்றிதழை வழங்கியுள்ளது. கடந்த 2022 ஆண்டு துபாயில் நடந்த குளோபல் சைல்ட் ப்ராடிஜி போட்டியில் ப்ரிஷா பங்கேற்று யோகாசனத்தில் சிறந்த குழந்தை மேதையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் மலேசியா, தாய்லாந்து நாடுகளில் நடைபெற்ற சர்வதேச யோகாசன போட்டிகளிலும் ப்ரிஷா உலக சாம்பியன் பட்டம் பெற்று தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார்.
தேசிய அளவிலும் ப்ரிஷா எண்ணற்ற விருதுகள் பெற்றுள்ளார். மேலும் அன்னை தெரசா விருது, அப்துல் கலாம் விருது, little champion young achiever award, peace award, wonder woman award 2022, woman premium award என்று பல்வேறு விருதுகளை ப்ரிஷா பெற்றுள்ளார். மேலும் ப்ரிஷாவின் சாதனைகளை பாராட்டி அவருக்கு யோகா ராணி, யோககலா, யோகஸ்ரீ, ஆசனாஸ்ரீ, யோக ரத்னா ஆகிய பட்டங்கள் கிடைத்துள்ளன. யோகாசன பயிற்சிகளையும் தாண்டி ப்ரிஷாவின் பல்வேறு அசாத்திய திறமைகள் பிரமிக்க வைக்கிறது. அதாவது அடுத்தவர்களின் மனதில் உள்ள எண்ணங்களை உணர்தல், கண்களால் பார்த்து உடலில் உள்ள நோய்களை கண்டறிதல், கண்களை கட்டிக்கொண்டு அனைத்து செயல்பாடுகளையும் செய்வது போன்ற திறமைகளை கொண்டுள்ளார் ப்ரிஷா. இந்த திறமைகள் அனைத்தும் யோகா மற்றும் தியானத்தின் மூலமே கிடைக்க பெற்றேன் என்று சொல்லி நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறார் ப்ரிஷா. அவரது சாதனைகளின் எண்ணிக்கை மேன்மேலும் பெருக வாழ்த்தி வரவேற்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி. யோகாசனத்தின் பல்வேறு சாதனைகள் புரியும் ப்ரிஷாவுக்கு யுவசக்தி விருது அளிப்பதில் பெருமை கொள்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.
இளங்கோ சார், சாரி, நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி அப்படின்னு நீங்கள் கருதுனீங்கன்னா thanks for waiting. முதல்லேருந்தே வெயிட் பண்ணி எல்லா விருதுகளையும் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இங்கே வந்து இந்த அற்புதமான விருதை தருவதற்கு வருகை தந்ததற்கு நன்றி. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பினேஷன். நீங்கள் வந்து யோகாங்கிறது இந்த மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு கலையில் அதைத்தான் வந்து இளங்கோ சார் கவிதை மூலமாகவும் இலக்கணம் இலக்கியம் மூலமாகவும் செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு அந்த விருதை திரு இளங்கோ சார் அளிப்பது சால பொருத்தமாக தெரிகிறது. சில வார்த்தைகள் சார்.
சங்கரா தொலைக்காட்சி வழங்கும் இந்த யுவசக்தி விருது விழாவுக்காக வருகை தந்திருக்கிற உங்க எல்லோருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கங்கள், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இந்த நிகழ்வுக்கு இறுதியாக என்னை அழைச்சதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லா குழந்தைகளும் என்னென்ன பண்ணாங்கங்கிறத பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. உண்மையிலேயே எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இங்கே நிறைய பேர் அதை சொன்னாங்க. ஆனால் அது நிஜமாவே அதை நான் பல இடங்கள்ல அழுதேன். நான் அப்படி லிட்டரலாகவே எனக்கு கண்களில் தண்ணீர் வந்துச்சு. ஏன்னா இந்த வயதில் நமக்கு சின்ன சின்ன விளையாடுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க, படிக்க சொல்கிறாங்க, இப்படியான இதுதான் இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த குழந்தைகளை பாருங்களேன், அதை பற்றியெல்லாம் எந்த இதுவும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு இந்த சொசைட்டிக்கு என்ன பண்ண முடியும், நம்ம என்ன அச்சீவ் பண்ண முடியும், நம்மகிட்ட இருக்கிற திறமையை வச்சு நம்ம எப்படி வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு எவ்வளவு அம்பிஷியஸாக, எவ்வளவு லட்சிய நோக்கோடு இருந்திருக்கிறாங்க, எவ்வளவு சீரியஸாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க உங்களோட படிப்புக்கு வெளியே அப்படின்னு நான் யோசிக்கிறப்ப வந்து உண்மையிலேயே வந்து வியப்பாக இருக்குது. நம்மளாம் என்ன அப்படின்னு தோணுச்சு. நம்மளாம் என்ன, இந்த குழந்தைகளுடைய அறிவின் முன்னாடியும் இந்த குழந்தைகளுடைய மன உறுதி அல்லது உழைப்பு அல்லது இவர்களுடைய டெடிகேஷன் அர்ப்பணம், இவங்களுடைய டெடிகேஷன் அர்ப்பணம், இவை முன்னாடி நாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நமக்கு தோணும் ஒரு கணம். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. உண்மையிலேயே இந்த டீம் யுவசக்தி, அது அவங்களுக்கு நான் ஒரு சிறப்பான வாழ்த்துக்களை சொல்லணும். தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கீங்க திறமைகளை. கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய வேறு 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 பன்முகப்பட்ட திறமைகளை கொண்டு வந்திருக்கிறீங்க. இது எங்கே போய் தேடி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு ஒரு
ஆனால் இது வந்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான் சார். இந்த 12 பேருங்கிறவங்க நான் முதலே சொன்ன மாதிரி லட்சம் பேருக்கு சான்றுகள், ஏகப்பட்ட திறமைகள் இந்த மாதிரி ஒளிந்துட்டு இருக்கு. நிறைய தொலைக்காட்சிகள் வந்து அதை கொடுக்க தவறிட்டாங்க குழந்தைகளை பொறுத்த வரைக்கும். பட் அந்த விஷயத்தை மிக அற்புதமாக சங்கரா தொலைக்காட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 12 பேரும் வந்து நவரத்தனங்களா, அது என்ன சொல்றதுன்னு தெரியல. அதாவது
உண்மைதான். நவரத்னங்கள் மாதிரி ஒரு 12 ரத்தனங்கள், ஒரு 12 தேர்ந்தெடுத்த ரத்தனங்களை கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் ஏத்துறது அப்படிங்கிறது இந்த நிகழ்வை பார்க்குற ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், ஒவ்வொருத்தங்களுக்குமே ரொம்ப ஆம்பிஷியஸாக இருக்கும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் உங்ககிட்ட இந்த இடத்துல பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கிறேன். இயல்பாகவே குழந்தைகள்கிட்ட 12 வகையான திறமைகள் இருக்குது. ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு வகை திறமை இருக்கும். உங்கள் குழந்தை படிக்கல படிக்கல அப்படின்னா படி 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 படின்னு போட்டு திணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. படிப்பு வராத ஒரு குழந்தைக்கு உடல் சார்ந்த திறன் ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். உடலும் மனமும் அழகா சிங்க் ஆகிற ஒரு குழந்தை நம்ம இவங்க மாதிரி ஒரு சாதனையாளராக வரக்கூடும், ஒரு அத்லட்டாக வரக்கூடும். நாம் அதை நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய தனித்திறன் என்ன, 12 மானுட திறமைகளில் நம் குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய திறன் என்ன. சில குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொழியியலில் ரொம்ப அட்டகாசமாக சின்ன வயசுலேருந்தே ரொம்ப திறன் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. சில குழந்தைகள் வந்து மனித உணர்வுகளை புரிந்து கொள்வதில், ஆழ்மனதை புரிந்து கொள்வதில் அசாதாரணமான சக்தி இருக்கிறவங்களா இருப்பாங்க. இப்போ நம்ம குழந்தையினுடைய திறன் என்ன, நம்ம குழந்தையால் எதை நல்லா செய்ய முடியும் அப்படிங்கிறத கவனித்து அந்த திறனை வளர்த்தெடுத்து அந்த துறையில் நம்ம குழந்தைகளை வந்து அனுப்பி நம்ம வந்து எப்படி அதுக்குள்ளே அவங்கள வந்து மிக சிறப்பாக செய்ய வைக்க முடியுங்கிறத பார்த்தோம்னாலே போதும். எல்லா குழந்தைகளும் படித்து, எல்லா குழந்தைகளும் டாக்டர் ஆகி, எல்லா குழந்தைகளும் இதாகிறது அப்படிங்கிறது வந்து நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால் வந்து இருக்கக்கூடிய 12 திறமைகளில் நம் குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய திறமை என்ன அப்படிங்கிறதை நாம் கவனித்து அதை நான் செய்யணும். இந்த ஒரு செய்தியை மட்டும் நான் உங்கள்கிட்ட இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு விருது வாங்கின எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலேயே நான் வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். எல்லா குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி. பெருமைப்படக்கூடிய வார்த்தைகள். சார் சொன்ன மாதிரி நேரம் நிறைய போனதுனால உங்களுடைய ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட், எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, ஒரு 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 மெயின் பிக்சருக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் வரும்னு. ஸோ ஒரு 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 1 மினிட் ஆர் 2 மினிட்குள்ள ஒரு பிளைண்ட் ஃபோல்ட் ஆக்ட் அவங்க பண்ண போகிறாங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்க அம்மா வராங்க.
சங்கரா டிவிக்கு ரொம்ப நன்றி. எல்லா கிட்ஸுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ வந்து பிளைண்ட் ஃபோல்டு வந்து எப்படி இருக்குன்றது சாரே வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஏதாவது கண்ணில் கட்டினா தெரியுதான்ட்டு சார் வந்து டெஸ்ட் பண்ணி சொல்லட்டும்.
ஓ,
ஏதாவது தெரியுதா சார்?
ஒன்றுமே தெரியல, கும்மிருட்டா இருக்கு.
நீங்க டெஸ்ட் பண்றீங்களா? இல்ல, ஏதாவது ஆக்ஷன் இல்ல நம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு காட்டுங்க. பண்ணுங்க பண்ணுங்க சார். சார் ஏதாவது காட்டுங்க ஒரு நிமிஷம்.
இதான் நான் காட்டினேன். ஓகே ஓகே, பாய் பாய்.
இப்போ வந்து பாக்ஸ்குள்ள எதை போட்டாலும் அவங்களால படிக்க முடியும். உங்க பாக்கெட்ல இருக்க ஏதாவது வந்து அந்த பாக்ஸ்குள்ள வைங்க, அவங்களால அதை வந்து எடுத்து என்னன்னு சொல்ல முடியும்.
சாமியை சொல்ல முடியுமா?
ஆமா, எடுக்காமே சொல்ல முடியும்.
Bike.
ஆ S.
SBI Business Debit 4591973101384738, valid from 5/23, valid through 4/28. Mauna Ragam Visa Platinum.
My God, my God, this is unbelievable, this is unbelievable. சரி, அடுத்த டெஸ்ட் யாராவது ஆடியன்ஸ்ல இருந்து கூப்பிடலாமா? யாராவது வாங்கல, ப்ளீஸ் கம்.
ஆடியன்ஸ்லேருந்து யாராவது வாங்க.
எனக்கா சார்? இன்னும் வரலாம், இன்னும் ரெண்டு பேர் வாங்க.
500 rupees note 0BC127216.
கடவுளே, how is it possible? Check பண்ணிட்டேன். 0BC127216. My God.
Thank you.
இன்னும் வராங்க, இன்னும் ரெண்டு பேர் வராங்க.
ஒவ்வொன்றா வைங்க, ஒவ்வொன்றா வைங்க.
Copper.
சத்தமாக சொல்லுங்க.
Earphone.
வாங்க. நீங்க என்ன பண்ணாலும் என்ன டெஸ்ட் பண்ணாலும் வேலைக்காகாது, அவங்க வேற உலகத்துல இருக்காங்க.
White color clip.
Oh my God. அங்க காமிங்க. நீங்க டெஸ்ட் பண்ண விரும்புறீங்களாங்கிற வார்த்தையை நான் சொல்லக்கூடாது, பட் வேற யாராவது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விரும்புறீங்களா ஆடியன்ஸ் கிட்ட இருந்து? Anybody wants to experience? Okay madam, this ஒரு பானை ஒருத்தர் வராரு, ஒரு young and energetic.
Thank வராங்க வராங்க.
Post Office Saving Bank, Chetpet, Chetpet Post Office, date 06/12/2023, account type SB, account number 4281370654.
My God, it's okay, it's okay. அவர் இன்னைக்கு தான் வந்து post office savings bank இதை படிச்சதே பெரிய விஷயம். இன்னைக்கு தான் வந்து அவர் போயிட்டு வந்தேங்கிறாரு. I really don't know இது எப்படி, how it is happening, அது அவங்கள தான் கேட்கணும். Thank you.
Thank you.
Last ஒருத்தர் வந்திருக்காரு, வாங்க sir.
Sojati Surma, number 13 black.
Thank you, thank you. எனக்கு நீங்களும் வாங்க. இது நல்ல வேலை, இந்த குழந்தைக்கு முதல் அவார்டு செகண்ட் அவார்டு கொடுத்துருந்தா I think இதுவே ஒரு 1.5 மணி நேரம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். So this a last thing and really I have கேள்வி கேட்க வந்திருக்கீங்களா? வாங்க, நீங்களே கேளுங்க தாங்க.
உங்களுக்கு இது பிறப்புலேருந்தே இருக்கா இல்லை யோகா மூலியமாக கற்றுக்கிட்டீங்களா?
சின்ன வயசுலேருந்தே யோகா மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணி தேர்ட் ஐ ஆக்டிவேஷனால்
உங்களுக்கு இந்த பாக்ஸ் மட்டுமா இல்லை எந்த பாக்ஸ் போட்டாலும் கரெக்டாக இருக்குமா?
எந்த பாக்ஸ் போட்டாலும்.
இப்போ யார் யோகா பண்ணாலும் இது வந்துருமாப்பா?
இனிமேல் நான் யோகா பண்ண ட்ரை பண்ணுறேன்.
யோகா ப்ராக்டிஸ் சின்ன வயசுலேருந்து பண்ணுவேன்.
யார் யோகா ப்ராக்டிஸ் பண்ணாலும் இது வந்துருமா? இப்போ நான் பண்ணால் வருமா எனக்கு? அப்படியா?
ஆனால் எவ்வளோ நேரம் பண்ணுறது? That's great. ஆனால் இவர் சொன்னார் இனிமேல் நான் யோகா பண்ண ஆரம்பிக்கிறேன்னு. அது வந்து மனசை, அதாவது யோகா அப்படிங்கிறதே வந்து மனதை ஒருநிலைப்படுத்துதுன்னு சொல்லுவாங்க. That's what she is performing here. இது அன்பிலீவபிள் ஆக்ட். இது அன்பிலீவபிள், அதை தான் சொல்லணும், unbelievable and unimaginable. So maybe நம்ம வந்து we can give a standing ovation to this young child prodigy Prisha. Audience நம்ம எல்லாமே எழுந்து நின்று கை தட்டலாம். இது நம்மளால thank you brother, thank you.
Thank you,
நம்மளால நினைச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
thank you.
Yes ma'am,
அவங்க வந்து இனிமே யோகா பண்ணுவேன்றது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், லைஃப்ல வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்றாங்க. இது வரைக்கும் மோர் தேன் 1 lakh 10 million, sorry, 10 million பீப்புளுக்கு மேலே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. sankaratv மூலியமா ஒருத்தவங்களே ஒரே கொஞ்ச நேரத்திலேயே பண்ண முடிஞ்சது ரொம்ப சந்தோஷம். Thank you for Sankara TV.
this is amazing. நான் இது வந்து நான் மற்றவங்க சார்பில் நான் ஒரே ஒரு கொஷின் மட்டும் கேட்டுக்கிறேன். நீங்கள் இப்போ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இவ்வளோ கான்க்ரீட்டாக வந்து உங்கள் மைண்டை ஒருமுகப்படுத்துறீங்கல்ல, அது வேற மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி ஹெட் ஏக்கோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்குறது இல்லையா? ஹியூஜ் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால வேற ஏதாவது நான் மற்றவங்களுக்காக கேட்குறேன், அந்த மாதிரி எதுவுமே கொடுக்குறது இல்லைல்ல? And you are strong in your studies and everything and you are enjoying.
இவங்க இந்த ஃபீல்டில் மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்ட்லேயுமே வந்து நேஷ்னல், அதாவது கிராஸ்போ ஷூட்டிங்லேயும் நேஷ்னல் கோல்டு மெடலிஸ்ட், கராத்தேலேயும் வந்து all India karate competition gold medalist, swimming, guitar, keyboard எல்லா ஃபீல்டுலேயுமே வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல தான் இருக்காங்க இது வரைக்கும். 8 இயர்ஸ்லேருந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேயும் இவங்களை பற்றி படிக்கிறாங்கன்றது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
இல்லை அது ப்ராப்ளம் இல்லை, அது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அது வந்து கொஷின் பேப்பர் அங்கே லாக் பண்ணி வச்சிருப்பாங்க, இவங்க இங்கே எக்ஸாம் எழுதிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இவங்களோட திறமை பார்க்கும்போது.
இவங்களை பற்றி படிக்கிறாங்க.
இவங்களை பற்றியேவா?
இவங்களை பற்றி 8 இயர்ஸ்லேருந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் எல்லாரும் படிக்கிறாங்க.
Oh, that's great, that's great, that's great.
அதாவது யோகா செய்யறதால மைண்ட், பாடி, ஃப்ளெக்சிபிலிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். எல்லா ஃபீல்ட்லேயுமே வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கு யோகாவும் மெடிடேஷனும் தான் காரணம். அதனால எல்லாருமே யோகாவை வந்து கண்டிப்பாக அவங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும்.
Thank you, thank you Prisha. Sankara தொலைக்காட்சி சார்பாக மிக மிக பெரிய வாழ்த்துக்கள். Thank you Elangovan sir, இங்கே வருகை தந்து இந்த விருதை இந்த குழந்தைக்கு கொடுத்து சிறப்பித்ததற்கு நன்றி. Big round of applause for Elangovan sir and Prashanth. Thank you ma'am, thank you ma'am, thank you.
Thank you. Thank you.